இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆண்டின் பொதுக்காலம் இரண்டாம் ஞாயிறு. இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி. திருமுழுக்கு யோவானுக்கு இயேசுவை அறிமுகம் செய்யும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அவர் இயேசுவை இவ்வாறு அறிமுகம் செய்கிறார். இவர் ஒரு பலிகடா, அப்பாவி, யதார்த்தவாதி, பிறருக்காக எதையும் இழப்பதற்கு தயாராக இருப்பார். அடுத்தவன் வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். தன் நேரம், பணம், உழைப்பு அனைத்தையும் பொது பணிக்கென செலவிடுவார். இது போன்ற அனைத்தையும் உள்ளடக்கி அவர் ஒரு ஆட்டுக்குட்டி என்று ஒரே வார்த்தையில் சொல்லி முடித்து விட்டார். என்னையும் உங்களையும் ஒரு மேடையில் ஒருவரை அறிமுகப்படுத்த சொன்னால் நம்மை பற்றி என்ன சொல்வார்? அடுத்ததாக நீங்களும் நானும் ஒருவரை அறிமுகம் செய்யும் வாய்ப்பு கிடைத்தால் எப்படி செயல்படுவோம்? என்ன சொல்வோம்? இன்று நாம் மேடைகளில் பார்க்கின்றோமே, அதுபோல வானளாவ புகழ்வோமா? அல்லது யதார்த்தமாக உள்ளதை உள்ளவாறு சொல்வோமா? திருமுழுக்கு யோவான் போல நெஞ்சில் உரமும் நேர்மை திறனும் இருந்தால் நெத்தியடியாக நாம் அறிமுகப்படுத்துவோம். ஒபாமா அவர்களின் மனைவி எழுதிய பிகமிங் என்ற நூலில் இவ்வாறு கூறுவார். குழந்தைகளிடம் நீ வயது வந்த பின் என்னவாக போகிறாய் என கேட்கிறோம். ஆனால் வயது வந்தவர்களிடம் நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள் என கேட்கிறோம். ஏனென்றால் குழந்தை பருவம் மட்டும்தான் மாற்றத்தின் பருவம் என்றும் வயது வந்த பருவம் முடிவடைந்த பருவம் என நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். இது தவறானது. நாம் ஒவ்வொரு பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கின்றோம். நம்முடைய மனிதத்தன்மை மாற வேண்டும். ஆனால் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த மனித சான்று மாறக்கூடாது என்று இன்றைய நற்செய்தி வாசகங்கள் கூறுகின்றன. இன்றைய முதல் வாசகத்தில் கடவுள் இஸ்ரேல் மக்களின் சான்றாகிய ஊழியனுக்குரிய பண்பை கொடுத்துள்ளதாக இறைவாக்கினர் எசாயா கூறுகின்றார். இஸ்ரேல் மக்களின் மனிதத்தன்மை மாறி அமைகிறது. ஆனால் சான்று மாறவில்லை. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இறைமகன் இயேசுவின் சான்று வெளிப்படுகிறது. அவரின் மனிதத்தன்மை மாறுகிறது. அதாவது முப்பது ஆண்டுகள் பெற்றோரிடமிருந்து வளர்ந்து பணி வாழ்வுக்கு வருகின்றார். அங்கு அவரின் சான்றை உறுதிப்படுத்துகின்றார். அவரின் சான்று பலியிடப்படுதல். அதனால்தான் திருமுழுக்கு யோவான் கடவுளின் செம்மறி என்று அவரை பார்த்து கூறுகின்றார். காரணம் என்னவென்றால், பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் மக்கள் பாஸ்கா விழாவினை கொண்டாடினார்கள். இரண்டு செம்மறிகள் பயன்படுத்தப்படும். ஒரு செம்மறியை பாஸ்கா விழாவன்று தெருக்களில் ஓட விடுவர். மக்கள் அதன் மீது எச்சியினை காரி உமிழ்வர், அதனை அடிப்பர் மற்றும் அதன் தாடைகளை பிடித்து இழுப்பர். இறுதியில் அது வனப்பகுதிக்குள் சென்று மற்ற விலங்குகளால் வேட்டையாடப்படும். இதன் வழியாக தங்கள் பாவம் தீர்ந்தது என கருதுகிறார்.
மற்றொரு செம்மறி திரு தூயக பலிபீடத்திற்கு கொண்டு சென்று பலியிடப்படும். இதனை பாஸ்கா விழாவாக கொண்டாடினார்கள். அதனை எண்பிக்கும் வகையில்தான் இயேசு நமக்காக திரு தூயகத்தில் பலியிடப்படும் செம்மறி என்பதனை திருமுழுக்கு யோவான் சான்று பகர்கின்றார். அவரின் சான்று பலியிடப்படுதல். அதே திருமுழுக்கை பெற்றுள்ள எனது சான்று என்ன? அதன் பலியில் பங்கு கொள்ளும் எனது சான்று எதுவாக இருக்கும்? இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆம், இவரே உலகின் பாவத்தை போக்குபவர் என்று திருமுழுக்கு யோவான் இயேசுவை பற்றி சான்று பகர்கிறார். இயேசுவை எதற்காக ஆட்டுக்குட்டியோடு யோவான் ஒப்பிட வேண்டும் என்று பார்த்தால் ஆட்டுக்குட்டியை பற்றி பழைய ஏற்பாட்டின் பார்வை நமக்கு தெரிய வேண்டும். ஆட்டுக்குட்டி என்பது இஸ்ரேல் மக்களின் வாழ்க்கையில் பாவம் போக்கும் பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட விலங்கு. இதைத்தான் விடுதலை பயணம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டில் வாசிக்கிறோம். ஒரு வயது செம்மறி குட்டிகளை நாளுக்கு இரண்டு வீதம் எந்நாளும் நீ பலிபீடத்தில் பலியிடுவாய். அதாவது இஸ்ரேல் மக்களுடைய பாவம் போக்கும் பலியாக அன்றாடம் இது பலியிடப்பட்டது. அதே போல் விடுதலை பயணம் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் இஸ்ரேல் மக்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்தபோது ஆண்டவரின் கோபம் பார்வோன் மன்னன் மீது விழுவதை நாம் வாசிக்கிறோம். அப்போது எகிப்திய குடும்பங்களின் தலைமகன்கள் அனைவரும் இறக்க நேரிடுகிறது. ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை கதவு நிலைகளில் பூசியிருந்த இஸ்ரேல் மக்களின் வீடும் பிள்ளைகளும் காப்பாற்றப்படுகிறார்கள். இவ்வாறு ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அவர்களை காப்பாற்றுகிறது. எரேமியா பதினொன்றாம் அதிகாரம் பத்தொன்பதில் கூறுகிறது, வெட்டுவதற்கு கொண்டு செல்லப்பட்ட சாந்தமான செம்மறியை போல் இருந்தேன். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஏழில் பார்க்கிறோம், அடிப்பதற்கு இழுத்து செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போலும் அவர் தம் வாயை திறவாதிருந்தார். ஆக இறைவாக்கினர்கள் எரேமியாவும் ஏசாயாவும் மெசியாவை ஆட்டுக்குட்டியோடு ஒப்பிட்டு இறைவாக்கு உரைக்கிறார்கள். திருமுழுக்கு யோவானின் தந்தை செக்கரியா கடவுளின் திருமுன் குருத்துவ பணி ஆற்றியவர். எனவே இறை வார்த்தையை யோவான் நன்கு அறிந்து வைத்திருந்தார் என்பதில் சந்தேகமில்லை. அந்த இறை வார்த்தை சொல்லும் ஆட்டுக்குட்டி இயேசுதான் என்று அறிந்து கொள்கிறார். அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். ஆட்டுக்குட்டி ஆகிற இயேசுவை போன்று நம்முடைய வாழ்வு மற்றவர்களுக்கு வாழ்வு தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதுதான் இயேசு நமக்கு கற்றுத்தருகிற பாடம். ஆகவே நாம நம்முடைய வாழ்வில் பிறருக்கு நன்மையை கற்றுத்தருவதாக அமையட்டும். ஆமென்.